கர்நாடகாவில் தூத்துக்குடியைச் சேர்ந்த மிட்டாய் கடை தொழிலாளி தாக்கப்பட்டதற்கு கன்னடர்களை நாம் அடிக்கிறோமா என ஆவேசப்பட்ட சீமான் போதை பொருட்களால் பாலியல் குற்றம் அதிகரிப்பதாக குற்றம் சாட்டினார்.
பாரத மாதாக்கு ஜே அவங்கெல்லாம் சொன்னவங்க ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கல்விக் கொள்கை, ஒரே வரின்னு பேசின பெருமக்கள்கிட்ட இந்த கேள்வி கேளுங்க. நாங்கள் தமிழர்கள் என்று பேசினா பாசிசம், இனவெறி, செப்பரேட்டிசம்னு பேசினவெல்லாம் எங்க வெறி வருதா வரலையா? வெறி வருதா இல்லையா? அப்போ தமிழன்னா நீ அடிக்க அடிப்ப, நான் கன்னடர்னா அடிக்கிறேனா? அப்போ நான் ஜனநாயகவாதி, நான் மட்டும் தேசப்பற்றாளன், நான் மட்டும் இந்தியன், நீங்கள்லாம் அவன் அவனா இருப்பீங்க. மதிமயங்கின நிலையில் இந்த தவறு நடக்குது, கொலை நடக்குது, வன்புணர்வு நடக்குது, பாலியல் சீண்டெல்லாம் தொடர்ச்சி நடக்குதுன்னா காரணம் போதை. போதைங்கிறது ஒரு இடத்துல கடையில் வச்சு விற்கிற டாஸ்மார்க் சரக்கு நான் சொல்லலை, கொக்கைன், கெராயின், அப்புறம் என்ன இன்னொன்று என்னப்பா இந்த இது மெத்து, மாத்திரை, ஸ்டாம்ப்பு, ஊசி, அதுக்கப்புறம் கடைசி போதை வந்து இந்த பாம்பு கடி, அப்புறம் என்ன இருக்குது இப்போ இது எல்லாம் விற்கிறாங்க. விற்கும்போது நான் தனித்து போட்டிடுறேன். இரநூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ வந்து அறுபது தொகுதிக்கு வேட்பாளர் போட்டேன், போடுறேன், போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேணால் கட்சியில் சேருங்க, உங்களுக்கு சீட்டு தரேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.